என்ன நண்பா?
ம்.
இப்போ வந்து ஒருத்தவங்க வந்தாங்க.
நம்ம இப்ப கீழே இறங்கிட்டு இருக்காங்க பாத்தியா?
ஆமாம்.
அவங்களையே நம்ம போய் பிடிச்சிருவோம் எப்படியும். நம்மளுக்கு முன்னாடி போறவங்களையும் நம்ம போய் பிடிச்சிருவோம்.
இல்லை, நம்ம கொஞ்சம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் வேகமாக இறங்குறோம்ல, அதனால வந்து நம்ம சீக்கிரமே இறங்கலாம்.
ஆமா,
நம்ம ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை கிடையாது, நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது.
ம்.
மெதுவா இறங்குறவங்க தான் யோசிக்கணும். நீ சொல்ற மாதிரி அச்சோ டைம் ஆச்சு யாருமே இல்லைன்னு.
ம். ஆமாம்.
இந்த தடவை கால் நினைக்காம வா, கோயிலுக்கு போயிட்டு கால் நினைச்சு போகக்கூடாது.
ம். ஆமாம் ஆமாம், உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். ஆட்கள்லாம் இறங்கு.
வேற வழி இல்லை, நான் இந்த மாதிரி சுச்சுவேஷன் செய்யலாம்.
இல்லை, ஆளுங்க இல்லைன்னு சொல்லி இந்த பயலுக பூரா கிளம்பி வந்துட்டாங்க பாரு.
நம்மளுக்கு கரெக்டாக தான் போறோமா?
ம்.
நான் பாட்டுக்கு பாதையை கூட பார்க்க பாறையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கேன்.
அந்த வாரம் கருப்புசாமி கோயில் வந்துருச்சு பாரு.
என்ன கல்லு சுத்துறாப்பா,
மெதுவா மெதுவா மெதுவா. ம்.
என்ன இவன் படையா கிளம்பி வர்றாங்க.
<laughs> எல்லாம் மேலே போகிறாங்க நண்பா.
டைம் ஆயிடுச்சு இவங்களுக்கு.
டைம் ஆயிடுச்சுல, மேலே போனோம்னா
நம்மளுக்கு டைம் ஆச்சுன்னா கீழே போகணும், இவங்க டைம் ஆச்சுன்னா மேலே போகணும்.
இவங்களுக்கு அங்கே மேலே போனால் ஏதாவது பொருட்கள் கிடைக்கும். பொருட்கள் கிடைக்கும் இவங்களுக்கு மேலே போனால்.
கரெக்டு தான்.
அதுக்காண்டி இப்போ எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா மேலே போகிறாங்க.